விழுப்புரத்தில் மருத்துவர்களின் கவனக்குறைவினாலும் அலட்சியத்தாலும் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு சுமதி மருத்துவமனை மற்றும் மருத்துவர்கள் நஷ்ட ஈடாக ஐம்பது லட்சம் வழங்க வேண்டுமென விழுப்புரம் நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் தொரவி தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த ரெமிஜியூஸ் என்பவரின் மனைவி ஜெனிஃபர் திருமணமாகி மூன்று வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்பதால் மாம்பழப்பட்டு சாலையில் உள்ள சுமதி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்பொழுது பரிசோதித்த மருத்துவர்கள் கர்ப்பப்பை குழாய் அடைப்பு உள்ளதால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என கூறியதால் மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அனுமதித்துள்ளனர். லேசர் அறுவை சிகிச்சைக்காக மயக்க மருந்து அதிக அளவு கொடுத்ததால் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஜெனிஃபர் உயிரிழந்தார். இதனையடுத்து மருத்துவர்கள் கவனக்குறைவினாலும் அலட்சியத்தாலும் அதிகளவு மயக்க மருந்து கொடுத்து தனது மனைவி உயிரிழந்ததாக ஜெனிஃபரின் கணவர் விழுப்புரம் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கினை விசாரித்த நீதிபதி சதீஷ்குமார் மருத்துவமனையில் மருத்துவர்கள் லேசர் அறுவை சிகிச்சையில் கவனக்குறைவினால் தவறு செய்தது உறுதிப்படுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து உயிரிழந்த ஜெனிஃபரின் கணவருக்கு இழப்பீடாக மருத்துவமனையில் நிர்வாகம் தலைமை மருத்துவர் மேரி புனிதா, மருத்துவர் பாலசுப்பிரமணியம், மார்கரெட் ஆகிய மூன்று பேரும் இணைந்து மருத்துவமனையில் நிர்வாகமும் இணைந்து நஷ்ட ஈடாக ஐம்பது லட்சம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இழப்பீடு தொகையை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் கொடுக்கவில்லை என்றால் வட்டியுடன் சேர்த்து வழங்க வேண்டும் என்று உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார்.
பேர் வந்து ஜெனிஃபர். நாங்கள் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷமாக குழந்தை இல்லாதால் மா மாம்பழப்பட்டு ரோடு, விழுப்புரம் மாம்பழப்பட்டு ரோட்டில் இருக்கிற சுமதி ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தோம். அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை கருக்குழாயில் வந்து அடைப்பு இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சி வந்து ஆப்ரேஷனுக்காக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக பணம் ப- பணம் கட்டி நாங்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆப்ரேஷனுக்காக போனோம். அவங்க வந்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கண்ணே திறக்கலை. அதனால் வந்து ரெண்டாய அது அந்த ஆப்ரேஷன் தவறு நடந்தது தான் நாங்கள் எங்களுக்கு அப்பயே சந்தேகப்பட்டோம். கடைசியில் வந்து அவங்க அடுத்த நாளே இருபத்தி ஏழாம் தேதி அவங்க இறந்துட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் தரப்பில் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அதனோட வழக்கு வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ணி நம்மளோட விழுப்புரம் மாவட்டத்தில் நுகர்வோர் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தோம். அதனோட தீர்ப்பு வந்து இப்போ வந்திருக்குது. அங்கே வேலை செஞ்ச மென் ஜென்ரல் சர்ஜன் மேரி புனிதா, பாலசுப்ரமணியம், மார்கரெட் இவங்க மூணு பேர் மேலே வந்து த தவறு செஞ்சுக்கிறதா வந்து நிரூபணமாயிருக்கு. அதனால் அவங்க மூணு பேருக்கும் வந்து நிவாரணத் தொகையாக எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் என் குடும்பத்துக்கு தரணும்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்துலேருந்து எங்களுக்கு அவங்களுக்கு வந்து தரணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து எங்களுக்கு.